இன்னும் ஒரு ரவுண்ட் வேற இருக்கு.
என்ன மச்சி என்ன மச்சி டைமண்ட் ரொம்ப கிளாஸா இருக்கு
இதை முதல்ல முடுறா, எது முடுறா.
இந்த செகண்ட் ரவுண்டு போடு.
போடா பைத்தியம் பேர, உன்னை நம்பி வந்த மாதிரி.
மச்சி. சத்தியமா எனக்கு
மணின்னு இவ்வளவு நேரமா எத்தனை எவ்வளவு நேரம் பெல் அடிச்சுன்னு
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
என்ன பையன் புடிக்கிறாங்க இவ்வளவு நேரம்?
போறேன் என்ன வந்துட்டேன்.
மூணு மணிக்கு போய்க்கிறேன்டா. என்னடா உன் பிரச்சனை?
முதமா உனக்கு உனக்கு ரேபிடோ புக் பண்ணி நான் போறேம்மா.
நானே எதுக்கு வந்து போய்
மாமா மாமா
யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
இவன் தான் என்ன கூப்பிட்டான் போற.
நான் கூப்பிட்டேனா?
நீங்க ஊருக்கு போறீங்க, இவன் தான் சரக்கு அடிக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
எது?
சரக்கா? டேய்
அவன்தான்டா இன்னகி பெரிய வேலை பார்த்து விட்டு போ.
நான் மச்சி எப்படி இருக்க மச்சி? நல்லா இருக்கியா
என்ன கண்டுக்கிறதே இல்ல பாத்தியா? போன் கூட அடிக்க மாட்டேற உங்க அம்மா சொன்னதுல இருந்து.
மச்சி? என்ன மச்சி அம்மா சொல்றதா மச்சி கேட்கணும். ஆனாலும் வந்து வந்து உங்ககிட்ட பேசணும் பத்தியா? இதான் மச்சி நான்.
அதான் மச்சான் பசங்க.
நான் இப்பதான் போன் அடிக்கிறேன். என்ன என்ன விஷயம்?
இதுமேல மச்சி வீட்டுக்கு வரியா பாரு.
எப்பா உங்க வீட்டுக்கு நான் வர்றப்பா. உங்க அம்மா அன்னைக்கு கூட என்ன அடிச்சு அடி இன்னும் ஞாபகம் இருக்குடா. எப்பா சாமி நான் வரலடா சாமி.
மச்சி முக கதை அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, வா வீட்டில் இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம தான் ஜாலியாக இருக்கலாம்.
என்னடா சொல்ற? என்ன சொல்ற?
சத்தியமாக எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்க
என்ன வர உண்மையே சொல்றியா? எத்தனை நாள் ஆகும் வரதுக்கு?
மச்சி. ஒரு ரெண்டு நாளாக ஒன்னாங்க மச்சி.
என்னடா சொல்ற?
வா உங்கள் அப்பா கிட்ட மேட்சுக்கு போகிறோம், டர்ஃபுக்கு மேட்சுக்கு போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு பார்த்துக்கலாம்
ஆ ஏய் மச்சான், நான் ஒழிக்கிட்டு வந்துடுறேன். என்ன சரக்கு வாங்கிட்டு வந்துடுவா?
மச்சி. வாங்கிட்டு வந்துரு மச்சி, நல்ல சரக்கா வாங்கிட்டு வா, லோக்கல்லாம் வாங்கிட்டு வராத.
சரி ரைட் ஓகே, நான் வந்துட்டு உனக்கு கால் பண்றேன் மச்சான். நீ கிளாஸஸ்லாம் ரெடி பண்ணி வந்துடுறேன்.
ஆ மச்சி. ஆ ஓகே மச்சி.
ஓகே ஓகே மச்சான்.
ஆ
சில நேரங்கள் கழித்து.
மச்சான் இங்க இங்க பாரு, இங்க பாரு, பக்காவா இருக்கு.
ஆமாச்சா. ஐயோ ஐயோ மச்சி இரு மாமே, சாப்பாடு போட்டுடலாம். எவ்வளோ நாள் ஆச்சு போ மாமே.
யாரும் இல்ல, யாரும் இல்ல, பாத்துங்க, யாரும் இல்ல மச்சான்.
புரியுதா சி ரொம்ப நாளாச்சு நல்லா மச்சி.
உட்கார் உட்கார் உட்கார்.
ஒரு மச்சி
அன்னைக்கு உங்க அம்மா அடிச்ச அடியில ஏன்டா நீ வேற கையாலாம் தூக்க முடியல. உங்க அம்மா அந்த அடி அடிக்கிறாங்கடா அன்னைக்கு.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா வாருங்க.
நீ அப்புறம் விட்டுட்டு ஓடிவிட்ட.
அப் பதினேழு வருஷமா எனக்கு எப்படி இருக்கும் சொல்லு.
என்ன தேவை? எப்படா உங்க அம்மா உன்னை விட்டுட்டு தனியா போகவே மாட்டாங்களாடா?
இல்லை மச்சி நீ இரு ஒரு ஒரே மச்சி மச்சி கொஞ்சம் கொஞ்சமாக போடல. அந்த ஓவரா போட்டுன்னு வச்சு ஏறி விட்டுருவேன்.
ஆனா நீ எடுத்துடா.
இரு அவசரப்படுற பத பறற அப்படியே. நான் மச்சி
இங்க பாத்தியா
ஐயோ வேற மச்சி மச்சி ஸ்டோரி போடலாம் மச்சி.
ஏய் ஸ்டோரி தான் போட இவன் ஊத்துறான் ஸ்டோரி போடுற நீ.
மச்சி ஹைட் பண்ணி போடலாம்.
நீ ஒண்ணும் போட வேணாம் மச்சான், அதெல்லாம் தேவையில்லாதடா, மாட்டிக்கிட்டு செருப்பால் அடிக்க சஞ்சய்.
டா போடா டே ரொம்ப பண்ண மச்சி. மச்சி ப்ளீஸ் மச்சி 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 இதோ மச்சி பாரு பாரு பாரு.
உங்க அம்மா அடியில என்னால தாங்க முடியாது மச்சான். மச்சான் நான் ஊத்துறேன் நான் ஊத்துறேன் நான் ஊத்துறேன் நான் ஊத்துறேன்.
சிந்தாம சிந்தாம ஊத்து. இல்ல ஊத்து என்ன அப்புறம் மாப்பிள.
இன்னும் ஒரு ரவுண்ட் வேற இருக்கு.
என்ன மச்சி என்ன மச்சி டைமண்ட் ரொம்ப காத்தா இருக்கு.
ஆ ஏ இந்த மாதிரி முடுறா, எது முடுறா.
இந்த செகண்ட் ரவுண்ட் போடு.
இருடா பொறுமையா வாங்கிட்டு வந்து ஒரு க போட்டுருந்தா மச்சான் வெறுப்பு ஏத்துறடா நீ.
ஏன் மச்சான் பேலன்ஸ் வைக்காத மச்சான், பிடிக்காது. போடு போடு.
ஆ முச்சிட்டா மச்சி நம்மளுக்கு டீம் எடுத்துப்பாங்க ப.
நீலாம் குடிக்கே லாகி கிடையாது. ம் ம் என்னடா பண்ணிட்டு இருக்க?
மாமா நம்மளுக்கு எல்லாமே ஜூஸ் மாரி புரியுதா?
உங்க அப்பா சாம்பிராணிமே கொடுக்காது, சீக்கிரம் குடுறா. ஆமாம் மச்சான், போட்டுட்டு போயிட்டு ஒரு பிரியாணி போட்டுட்டு நைட்டு மாற்றி இருந்தா அதான் ரைட்டாக வேண்டும்.
போயிடலாமா
ஆ யாரா? ஏ ஆமா போடா பைத்தியார பேர, உன்னை நம்பி வந்த மாதிரி.
மச்சி?
போகடா லவுடிங்கப்பா.
சத்தியமான மச்சான் மச்சான் காலைல வரும் மச்சான் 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 ப்ளீஸ் அடி என்ன ஒழிச்சு மச்சான் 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 எத்தனை மச்சான் மச்சான் சரக்கு மட்டும் ஒழிச்சு விடாது.
ஏய் உங்க அம்மா அடிப்பா.
எங்க
சனினு இவ்வளவு நேரமா? எத்தனை எவ்வளவு நேரம் பெல் அடிச்சுன்னு?
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
என்ன வயில புடிக்க இவ்வளவு நேரம்? போற வேலை நடக்கல.
பாத்ரூம் வாங்கிமா
பாத்ரூம்ல கதவு திறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்? சனினு தண்ணி எடுத்துனா போ,
தண்ணி என்னம்மா போறேன்ன
தண்ணி எடுத்துனா ஃபர்ஸ்ட் போறேன்னா மூணு மணிக்கு போற.
போறேன்னு வந்த எதுக்கு வந்த?
ஏன் இதுல வந்த?
அதே எதுக்கு வந்தனா?
அது இல்லம்மா எதுக்கு வந்தேன்னு கேட்கலாமா? எத்தனை மணிக்குமா பஸ் போவ?
மூணு மணிக்கு போறான்டா, தண்ணி எடுத்துன்னு வாடா.
மூணு மணிக்கு.
செம்ம தலைவலி சஞ்சய்.
அம்மா வாமா அவனுக்கு போய் விட்டு வருமா?
குடி
அம்மா சூப்பர் எக்ஸ்பிரஸ் போயிடலாமா? ட்ரெயின் பஸ்ஸு தான்
குடிக்க தண்ணி கேட்டனா, குடிக்க தண்ணி கேட்டா என்ன பண்ணுகிற?
பஸ்ஸில் போ ட்ரெயினில் போயிடலாமா? நீ போம்மா, நான் உன்னை வா வண்டியில் எடுத்துன்னு போய் விட்டு வரேம்மா.
என்ன நீ தெளிவா?
எங்கே எங்கே சாவி எங்கே?
டேய் தண்ணி கேக்குறேன்டா,
தண்ணி என்னம்மா தண்ணி? மாமா சாரிம்மா இதோம்மா இதோ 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 ஒரு ஆ என்னம்மா தண்ணி என்னம்மா?
தண்ணி கேக்குறேன். மூணு மணிக்கு போறேன், நாலு மணிக்கு போறேன், என்ன உன் கதை? கதவை திறக்க எவ்வளவு நேரம் சஞ்சய் உனக்கு?
அம்மா பாத்ரூம் என்னம்மா?
டென்ஷன் ஆயிடுவாரு சஞ்சய்.
அம்மா நீ யார் மேலே டென்ஷன்லாம் மேலே காட்டாதம்மா.
யார் மேல இல்ல, கதவு திறக்க எத்தனை ஒரு பத்து பெல் கிட்ட அடிச்சிருப்பேன்.
அம்மா பாத்ரூம் லேட் ஆயிடுச்சுமா.
என்ன பாத்ரூம்
பாக்குற இல்ல, பத்து உசுர உரு தெரியாம செதச்சிட்டு வந்திருக்க, செதச்சிட்டு.
அம்மா என்னம்மா நீ போறேன்னு அப்படியே வந்துட்ட.
என்னடா இது? என்ன இது தண்ணி போதுமா இவ்வளோண்டு?
தண்ணி தான் என்னங்க தண்ணி தான்மா. அம்மா போதும்மா, கொஞ்சம் குடிமா. போறேன்னு வந்துட்டேன்.
மூணு மணிக்கு போய்க்கிறேன்டா. என்னடா உன் பிரச்சனை?
போதும்மா, உனக்கு உனக்கு ரேபிடோ புக் பண்ணி நான் போறேம்மா.
நானே எதுக்கு மூணு மணிக்கு போய்க்கிறேன்டா?
வாணா வாணாம்மா.
எதுக்கு வேணாமா?
இதோ பத்து நிமிஷம் ஒன்று ஒன்று ரெண்டு நிமிஷம் தான்மா, நீ போயிடுமா.
ஏய் டயர்டா இருக்குது சஞ்சய், வெயில்ல ரொம்ப நேரம் நின்றுட்டு வந்த சஞ்சய், டயர்டா இருக்குது. வை
நீ ஏம்மா ரெண்டு நாள் என்னம்மா நீ எதுமா ஏம்மா சாப்பிட்டியாம்மா?
புரியல என்னது? இல்லை என்னது ரெண்டு சாப்பாடு தான் போட
சாப்பிட்டியான்னு கேட்டோம்மா. வா உக்காருமா, நான் போட்டு வரேன் சாப்பாடு, நீ உட்கார.
சாப்பாடு போட்டு
வேணாமாம்மா, நீ வெயில போய் டயர்டா வந்து நீ உட்காரு, நான் உட்காரு.
அது தண்ணி அதுக்கு தண்ணி திறந்துருக்கணுமே அவ்வளோ சீக்கிரம்.
தோ தோ சாப்பாடு நான் போட்டு வரேன். கிச்சன் ரூம்ல நீ வராதம்மா. அம்மா நீ உட்காருமா.
கிச்சன் புரியல புரியல.
எதுவுமே இல்லைம்மா, கிச்சன் ரூம்ல போய் நான் போட்டு வரேன்னு சொன்னம்மா, நீ உட்காருமா.
இன்னும் எனக்கு அதிசயமா
எதுவுமே இல்லைம்மா, உன் மேல பாசம் தான்மா, எனக்கோசம் அவ்வளோ பண்ணியிருக்க.
இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி பதட்டமா பேசுற மாதிரி இருக்கு.
ஏன் அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லைம்மா. ஏன் மா மா எங்கம்மா போற?
வேர்த்து போதே புரியல எனக்கு என்னன்ட்டு.
உட்காருமா.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
எங்கம்மா போற? தோ உனக்கு போட்டு வரேன், நீ உட்காரு, நீ உட்காரு.
சரி போ, சரி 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 போ.
வேணாம் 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 மாமா உட்காருமா நீ.
சரி ஏன் கத்துற இப்போ?
நான் கத்துமா உட்கார்.
கத்தி பேசுற?
சரி உக்காமா, தொண்டையா அப்படிதான் தெரியல.
சரி போ, சரி போ போ போ.
சரி உட்காருமா. வாமா என்ன போற? எங்க போ போ?
காத்து காமிக்க. சரி போடா.
தோ தோ நான் ஃபேன் போடுமா, உட்காருமா நீ உட்காருமா.
சரி நீ போன.
உட்காருமா உட்காருமா. தோ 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 காத்து வருமா, உட்காருமா. மா நீ வாமா.
என்னம்மா ஆமாமா?
மாமா மாமா மாமா
ஏய் யார் இவன்? என்ன இவன் கீழே என்ன பண்றான்? இங்க நான் இங்க வரக்கூடாதுன்னு சொன்னல, ஏன் இங்க வந்திருக்க?
ஆமா ஆமா.
ஏன் இவன் கீழே உடைஞ்சிருக்காங்க?
கண்ணாமூச்சி ஆடணும்மா, நேரம் கண்ணாமூச்சி ஆடணும்மா.
என்னது? ஏன் இவனை திருப்பி திருப்பி இவன் கூட சேர்ந்தாதான் நீ கெட்டு போறேன்னு சொல்ற?
மா என்ன என்னம்மா?
எது?
மாமா மாமா
யாராவ முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா?
சஞ்சய் என்ன பண்ண? எதுக்கு வந்த இப்போ?
இவன் தான் கூப்பிட்டான் போன் அடிச்சு.
நான் கூப்பிட்டேனா? ஏய் நீ தான் வந்த, நான் எங்கடா உன்னை கூப்பிட்டேன்? என்னடா உள்ள வந்து நிக்கிற?
சரி வந்தனா அவன் பார்க்க வந்தா கிச்சனுக்குள்ள என்ன ஒளிஞ்சிட்டு இருக்க?
மா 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 அது இல்ல அது இல்ல இரு, அது இல்ல, ஜன்னல் திறந்து இருந்ததுல இவன் அசல்ட்டா டாப் திறந்து உள்ள வந்துக்கிறான் போலமா.
இங்க என்ன ஒளிஞ்சிருக்காரு? அவன் உள்ள வர வரைக்கும் நீ என்ன
சத்தியமா எனக்கு தெரியாது.
இல்ல
ஐயோ மா
அவன் உள்ள வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
பொய் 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 பொய்.
கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கோம். கண்ணாமூச்சி சும்மா
மா உமா உமல உமல சத்தி மாமா, உம மா உமல சத்தி
ஏமல சத்தியமா நீ தெரு தெரு முழிக்கிற என்ன பண்ணீங்க?
ஒண்ணும் பண்ணல.
மாமா.
உட்காரு, நீ உட்காரு உட்காரு.
நான் வீட்டுக்கு போறேன்.
போன் வீட்டுக்கு வீட்டுக்கு என் போன் எடு, என் போன் எடு.
உனக்கு என் வீட்டுக்கு போறேன். நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். எங்க அப்பாவுக்கு போன் அடிக்க இவன் தான் நீ ஏதோ ஊருக்கு போ. ஒண்ணு இல்ல, சும்மா
என்னடா?
மா
சரி சொல்லு.
கண்ணாமூச்சி தான்.
இல்ல இல்ல இப்ப நான் அப்பா என்ன வா சஞ்சய் வா.
கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நீங்க ஊருக்கு போ,
தோமா தோமா
நீங்க ஊருக்கு போறீங்க, இவன் தான் சரக்கு அடிக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
சரதா டேய்
எது?
சரக்கா
மா போய் சொல்றா மாமா மாமா மாமா
இங்க பாருங்க,
என்ன சஞ்சய்?
மா போய் சொல்றா மாமா. டேய் நீ வாங்கிட்டு வந்துட்டு என்ன சொல்றியாடா?
நீங்க பாருங்க, இவன் தான் சரக்கு அடிக்க
ஆ நிஜமாவா?
நான் குடிக்கல, இவன் தான் குடிச்சான். நான் சொன்ன அவன்கிட்ட குடிக்காதடா, அம்மா திட்டுவாங்கன்னு.
இவ்வளவு பெரிய பையன், உனக்கு அறிவு இல்லையாடா உனக்கு?
மா அவன் தான்மா ஊத்தி ஊத்தா. மா
அவன்தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போ.
ஊத்து. ஊத்து, ஊத்த சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
மா குடிக்கலம்மா.
அப்ப எல்லாத்துக்கும் காரணம் தானே?
மா நான் குடிக்கலம்மா.
குடிக்கலையா? புரியல. இது வீட்டுல ஒரு வீட்டுல நான் ஊருக்கு போயிருக்கேன், திரும்பி வந்த நாள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி இப்ப இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன் நீ.
இல்லம்மா, அவன் தான்மா வாங்கிட்டு வந்தான்.
குடியா?
அம்மா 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 அப்புறம் குடிக்க மாட்டேம்மா.
உனக்கு எத்தனை வாட்டி சொல்லுங்க, அந்த பையன் கூட சேர்ந்தாத, குடிங்க கூட சேராதேன்னு.
மா வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேம்மா. மா அம்மா போகணும் வேணாம்மா எனக்கு.
ஆ?
அம்மா அம்மா ஆ ஆ ஆ.
இதெல்லாம் உனக்கு அடிச்சு அடிச்சு போச்சு, உனக்கு சூடு வச்சா.
குதிச்சுடா கைப்புள்ள.